தவெக விஜய் அவர்கள் இப்ப வரைக்கும் கவினோட வழக்குக்கு ஏதாவது கவினோட படுகொலைக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல.
ஏன் தெரிவிக்கலன்னு நினைக்கிறீங்க?
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ஏன்னா நான் சங்கரோட ரத்தத்தை நான் கூட நின்று நான் பார்த்தேன்.
ம்.
அவனோட இங்க வெட்டுனதெல்லாம் யாரும் பார்த்துருக்க வாய்ப்பில்லை.
ம்.
இங்க ஃபுல்லா சதையே இல்லை. அப்போ கையில இந்த விரலெல்லாம் வெட்டியிருந்தாங்க. அப்படி அவன் என்ன தப்பு பண்ணான்? அவன் எந்த தப்புமே செய்யலையே, என்ன லவ் மட்டும் தானே பண்ணான்.
ம். ம்.
அதுக்கு அவன் உண்மையா தானே இருந்தான், நேர்மையா தானே இருந்தான்.
ம்.
அவனை எப்படி உங்களால இப்படி பண்ண முடிஞ்சது?
ம்.
எங்களுக்கும் சங்கருக்கும் அவங்களுக்கும் எந்த ரத்த சொந்தமும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது, எந்த நண்பர்களும் கிடையாது.
ம். ம்.
ஆனா அவங்க எல்லாம் போராடினாங்க. நான் அதுக்கு எதிராக நான் நின்னாகணும். என் இடத்துக்கு இன்னொருத்தவங்க வரவே கூடாது, என்னோட வலியை இன்னொருத்தவங்க அனுபவிக்கவே கூடாது. இப்போ shankar உயிரோட இருந்து நான் செத்து போயிருந்தேன்னா இது நார்மல் கொலை வழக்காதான்.
ம்.
இப்போ shankar இறந்ததுனால SC/ST ஆக்ட்ல போட முடிஞ்சது, இந்த அளவுக்காவது நீதி பெற முடிஞ்சது.
ம். ம்.
இது நான் செத்து போயிருந்தேன்னா விமலாதேவி வழக்கு இருக்குது, அது மாதிரி நிறைய வழக்குகள் இருக்கு.
ம்.
அதெல்லாம் வெறும் சாதாரண கொலை வழக்காதான் இருக்கு. அதனாலதான் நம்ம தனி சட்டம் கேட்கிறோம்.
ம். ம். ம்.
ஏன்னா இது நாள் வரைக்கும் ஆணவ படுகொலை நடந்த வீட்டுக்கு எந்த அமைச்சர்களும் போனது கிடையாது.
ம். ம்.
இதுதான் முதல் முறை.
ஃபர்ஸ்ட் முதல் முறை.
ஸோ அந்த வகையில அவங்கள பாராட்டலாம்.
நீங்க சொல்ற மாதிரி முதலமைச்சர் அக்னாலேஜ் பண்றாரு. ஆனா ஏதோ ஒண்ணு இந்த சட்டம் கொண்டு வர தடுக்குது இல்ல, அது என்ன நினைக்கிறீங்க?
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அது எந்த புள்ளியில நம்ம கண்டிப்பா நிக்கணும், நம்ம அப்பா அம்மாவே எதிரில் நின்னு நம்ம சாட்சி சொல்லணும், அந்த புள்ளி எந்த இடத்துல அப்படி ஒரு will power எப்படி வந்தது?
ஏன்னா நான் சங்கரோட ரத்தத்தை நான் கூட நின்று நான் பார்த்தேன்.
ம்.
அவனோட இங்க வெட்டுனதெல்லாம் யாரும் பார்த்துருக்க வாய்ப்பில்லை.
ம்.
இங்க ஃபுல்லா சதையே இல்லை. அப்போ கையில இந்த விரலெல்லாம் வெட்டியிருந்தாங்க. அப்படி அவன் என்ன தப்பு பண்ணான்? அவன் எதுவுமே பண்ணல. அவன் பயங்கர ரொம்ப சாஃப்ட்.
ம். ம்.
அவன் யாரையும் எதிர்த்து கூட பேச மாட்டான். அவனுக்கு வந்து எதுவுமே அந்த அளவுக்கு தெரியாது. அப்படி இருந்தவனை இப்படி வந்து ஒரு கறியை வெட்டுற மாதிரி எப்படி அவங்களால வெட்ட முடிஞ்சது?
ம்.
இந்த இடத்துல ஃபுல் சதையே இல்லை. அப்போ எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அவன் எந்த தப்புமே செய்யலையே, என்னை லவ் மட்டும் தானே பண்ணான், அதுக்கு அவன் உண்மையா தானே இருந்தான், நேர்மையா தானே இருந்தான்.
ம். ம். ம்.
அவனை எப்படி உங்களால இப்படி பண்ண முடிஞ்சது?
ம்.
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி அவன் வந்து என்னை ஏமாத்தி இருந்தான், என்னை மோசம், என்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்தி இருந்தான்னா நீங்க செய்யறதுல நியாயம் இருக்கு.
ம்.
ஆனா அது எதுவுமே அதுவே நியாயம் இல்லை.
அதுவே நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. ம்.
யாரையும் கொலை பண்ண முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது எதுவுமே பண்ணாதவனை, ரொம்ப அப்பாவியா இருந்தவனை, அவனுக்கான ஒரு கனவு இருக்கு, எங்களுக்கான ஒரு கனவு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி வெட்டுனது அப்படிங்கிறது என்னால ஏத்துக்கவே முடியல.
ம். இப்போ நீங்களும் சொன்ன மாரி அவ்வளோ சாஃப்ட்டான ஒரு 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 கன்சர்வேட்டிவான ஒரு வளர்ப்புல இருந்து வந்தபோது, டக்குனு அந்த நமக்கு அந்த will power, நம்ம அஃப்கோர்ஸ் நம்ம சமூக இயக்கங்கள் அவங்கலாம் நம்ம முன்னெடுத்து நம்மள முன்னெடுத்துறாங்க. ஆனா இன்னைக்கு சுபாஷினிக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லாம அவங்க வேற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது, அவங்களுக்கு நம்ம என்னலாம் செய்யணும்? ஏன்னா நீங்க அந்த இடத்துல இருந்திருக்கீங்களா? அவங்களுக்கு நம்ம என்னலாம் பண்ணணும்?
அதுதான் என்னன்னா, என்ன எப்படி நான் எப்படி இதுக்குள்ள வந்தேன்னு இருக்கு.
ம்.
ஏன்னா எனக்கு எங்க யாருக்குமே தெரியாத நபர்கள் சங்கருக்காக போராடிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
எங்களுக்கும் சங்கருக்கும் அவங்களுக்கும் எந்த ரத்த சொந்தமும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது, எந்த நண்பர்களும் கிடையாது.
ம். ம்.
ஆனா அவங்க எல்லாம் போராடினாங்க, சங்கருக்காகவும் கௌசல்யாக்காகவும் போராடினாங்க.
ம். போராடுறாங்க.
அப்ப அதுதான் என்னை வந்து களத்துல என்ன மாதிரியான இன்னொரு ஆள் இந்த உலகத்துக்கு வேண்டாம் அப்படின்னு என்னை நிக்க வச்சது.
ம்.
சம்பந்தமே இல்லாதவங்க போராடும் போது எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கு.
ம்.
அப்ப நான் அதுக்கு எதிராக போராடி ஆகணும், நான் அதுக்கு எதிராக நான் நின்னாகணும்.
ம்.
என் இடத்துக்கு இன்னொருத்தவங்க வரவே கூடாது, என்னோட வலியை இன்னொருத்தவங்க அனுபவிக்கவே கூடாது. அதுதான் என்ன நிக்க வச்சது.
ம்.
அதே போல சுபாஷினி இப்ப இங்க இருக்கிற சூழல் எனக்கு கண்டிப்பா தெரியவே தெரியாது.
ம். ம். ம்.
அவங்களுக்கு எந்த உதவினாலும் மன ரீதியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையில அவங்க இதை பண்ணணும் அப்படின்னு நிற்கும் போது நாங்க எல்லாரும் அவங்களுக்கு கூட இருப்போம். தோழர்கள் நான் மட்டும் இல்லை, தோழர்கள் எல்லாரும் எனக்கு எப்படி அவங்க வந்து கூட இருந்தாங்களோ அதே மாதிரி உங்களுக்கும் அவங்க கூட இருப்பாங்க. தைரியமா நீங்க சமூகத்தை ஃபேஸ் பண்றதுக்கு நீங்க ரெடி ஆகுங்க, உங்க கூட நாங்க எல்லாருமே இருக்கோம்.
ம். ஏன்னா இப்போ திவ்யா அவங்களுடைய மனநிலை, அவங்க அந்த கில்ட், அவங்க இப்போ வரைக்கும் என்ன மனநிலையில இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ அப்படியே நீங்க வேற ஒரு ஒரு அதுக்கான நீதி நேர் நியாயம்னு இந்த பக்கம் போயிட்டீங்க. ஆனா இப்போ சுபாஷினி வந்து எந்த பக்கம் போறதுன்னு ஒரு விதமான குழப்பம். ஏன்னா 2 எக்ஸாம்பிள் நம்ம இருக்கு, ஆனாலும் திரும்பவும் இது நடக்குது. இப்போ அவங்களுடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அவங்க அந்த வீடியோல பார்க்கும் போதே அப்பா அம்மாவை விட்டுருங்கும் போதே அவங்க என்ன மனநிலையில இருக்காங்கன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அப்ப அவங்களை எப்படி நம்ம இதுல இருந்து வெளியில கொண்டு வந்து நம்ம இதுக்கான ஒரு நீதியை வாங்கி கொடுத்து, இது ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா தோழர்?
முதல்ல வந்து அந்த பொண்ணை வந்து அரசு வந்து தனியா எந்த சூழல்ல இருக்காங்களோ, ஏன்னா இப்ப காவல்துறையிலையோ இல்லை அவங்க சாதி கூட்டத்திலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருப்பாங்க.
ம். இருக்கு. ம்.
அதுல இருந்து அவங்கள விலக்கி ஒரு இடத்துல பாதுகாப்பு பண்ணி அவங்களுக்கான கவுன்சிலிங்கை கொடுக்கணும்.
ம். ம்.
கவுன்சிலிங் மீன்ஸ் நீ இந்த வழக்குக்காகலாம் இல்லை, நீ முதல்ல மென்டலி நீ ரெடி ஆகுமா அப்படின்னு கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ம். ம். ஓகே. ம்.
கவுன்சிலிங் கொடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு எல்லாமே புரிய வரும்.
ம்.
உடனே எல்லாமே தெரிஞ்சிடாது. ஏன்னா இந்த சமூகத்தை எப்படி அணுகணும், இந்த சமூகத்துக்கிட்ட எப்படி பேசணும்னு யாரும் சொல்லி கொடுத்து வளர்த்துறது கிடையாது.
ம். ம். ம்.
அப்ப எதுவுமே தெரியாத ஒரு பொண்ணை காதலிக்க மட்டும் தெரியுமான்னு இங்க கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் தெரியும், அதெல்லாம் இயல்பா இயற்கையா வர்றது.
ம்.
அப்போ அப்படி இருக்கிற சாதாரண வளர்ந்து வர்ற பொண்ணுங்க கிட்ட நீங்க இதெல்லாம் எதிர்பார்க்கறது எனக்கு அது சரியா தெரியல.
இதுல இன்னொரு ஒரு முக்கியமான சிக்கல் வந்து இப்போ பொதுவா இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் அரசாங்க வழக்கா பதிவு செய்யும் போது ஆணவ கொலையினே பதிவு செய்யப்படாது, ஒரு கொலை வழக்காக தான் பதிவு செய்யப்படும்.
ஆமா, ஒரு கொலை வழக்கா
நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் தான் அது ஆணவ கொலை அந்த மாதிரியான செக்ஷன்ல அது மாத்துறாங்கன்ற ஒரு பார்வை இருந்தது.
இல்ல செக்ஷன்ல மாத்தவே முடியாது.
ஆனா முடியாது, இல்லை, சட்டம் இல்லை.
ஏன்னா அது ஒரு தனி குற்ற வகை, அதுக்கான எந்த பிரிவும் கிடையாது.
ம்.
இப்போ shankar உயிரோட இருந்து நான் செத்து போயிருந்தேன்னா இது நார்மல் கொலை வழக்காதான்.
ம்.
இப்ப shankar இறந்ததுனால SC/ST ஆக்ட்ல போட முடிஞ்சது, இந்த அளவுக்காவது நீதி பெற முடிஞ்சது.
ம். ம்.
இது நான் செத்து போயிருந்தேன்னா விமலாதேவி வழக்கு இருக்குது, அது மாதிரி நிறைய வழக்குகள் இருக்கு, அதெல்லாம் வெறும் சாதாரண கொலை வழக்காதான் இருக்கு.
ம்.
அதனாலதான் நம்ம தனி சட்டம் கேட்கிறோம்.
ம். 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 ஆக்சுவலாக திமுக தேர்தல் அறிக்கையிலையும் ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வரும்னு சொல்லியிருந்தாங்க, வாக்குறுதி இருக்கு. ஆனா இந்த 4.5 ஆண்டு காலம் அது தொடர்பான எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் எடுக்கலன்ற ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனா இந்த இடத்துக்கு உடனடியா திமுகவோட துணை பொதுச் செயலாளர்கள், அமைச்சர்கள்லாம் போய் பேசி அவங்க கூட நின்றுருக்காங்க, பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க? ஒரு பக்கம் சட்டம் வரல, ஆனா பாதிக்கப்பட்ட ஒரு பக்கம் நிக்கிறாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இதனால் வரைக்கும் ஆணவ படுகொலை நடந்த வீட்டுக்கு எந்த அமைச்சர்களும் போனது கிடையாது.
ம். ம்.
இதுதான் முதல் முறை.
ஃபர்ஸ்ட் முதல் முறை.
ஸோ அந்த வகையில அவங்கள பாராட்டலாம்.
ம்.
அப்படி பாராட்டுறதுக்கு முன்னாடி அங்க நடந்த போராட்டங்கள், மக்கள் இயக்க போராட்டங்கள் தான் அதுக்கு காரணம்.
ம்.
அந்த அழுத்தத்தினாலதான் அவங்க அங்க வந்தாங்க.
ம்.
ஏன்னா சாதாரணமா அவங்க ஒன்றும் வந்துடல, வர்றதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
ஆனா அது அவங்கள பாராட்டுக்குரியது.
ம்.
ஏன்னா அதுக்காகவாவது அவங்க செவிசாச்சு வராங்களே அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
ஆனா அவர் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லைன்னு சட்டப்பேரவையில பேசினார்.
ம்.
அப்போ அவரே அதுல முரண்பட்டு நிக்கிறார். இன்னைக்கு அவர்னால சொல்ல முடியுமா ஆணவ படுகொலையே தமிழ்நாட்டுல நடக்கல, ஆணவ படுகொலையே இது பண்ணல, அதுக்கு தனி சட்டம் தேவையில்லைன்னு அவர்னால சொல்ல முடியுமா?
ம். ம். இல்லைன்னு சொல்ல முடியாது. ம்.
அப்புறம் எப்படி கவின் அப்பா அம்மாக்கு நீங்க ஆறுதல் சொன்னீங்க? அங்க என்ன நடந்திருக்கு?
ம். ம். அப்போ ஆக்சுவலா நீங்க சொல்ற மாதிரி முதலமைச்சர் அக்னாலேஜ் பண்றாரு. ஆனா ஏதோ ஒண்ணு இந்த சட்டம் கொண்டு வர தடுக்குது இல்ல, அது என்ன நினைக்கிறீங்க?
சாதிய ஓட்டுகள் தான்.
ம்.
முன்னாடி எல்லாம் இப்போ எப்படி பெண் கொலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது, பெண் சிசு கொலையா இருக்கட்டும், சின்ன வயதுலயே திருமணம் பண்ணி வைக்கிறது, அப்பெல்லாம் அந்த மாதிரியான சட்டங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி அதுக்கும் நிறைய எதிர்ப்புகள் இந்த சமூகத்துல இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
அது மாதிரி தான் நான் இதையும் பார்க்கிறேன்.
ம்.
உங்களுக்கு இதை ஏற்றுவதற்கு மறுப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம், இருக்கும், நாளைக்கும் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அதை தாண்டி நீங்க செய்யும் போது காலத்துக்கும் உங்களோட பேர் நிற்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
ஏன்னா இங்க இறந்துட்டு இருக்கிறது நிறைய இளைஞர்கள், வயது வந்தவர்கள். அப்படி இருக்கும்போது இவங்களையெல்லாம் கொலை பண்ணி பலி கொடுத்துட்டு எந்த சமூகத்தை நீங்க படைக்க போறீங்க?
ஓகே. நம்ம முக்கியமா இங்க பெரியார் மண், அம்பேத்கரை பத்தி பேசுறோம், பெரியாரை பத்தி பேசுறோம். ஆனாலும் சுஜித் மாதிரியான ஆட்களுக்கு இன்னும் அவங்க போய் சேரல அப்படின்றது தான் இந்த கொலை மூலமா புரிஞ்சுக்கணுமா?
ஆமா, உண்மையே சொல்லணும்னா இவங்க எல்லாரையும் நம்ம சமூக நீதி தலைவர்களாக நம்ம பாக்குறோம்.
ம்.
அது எங்க பாக்குறோம்னா நிறைய வாசிப்புகள், நிறைய மக்கள் கிட்ட வேலை செய்யற இயக்கங்கள், இப்ப சில இளைஞர்கள் அது மாதிரி பாக்குறோம்.
ம். ம்.
ஆனா ஊர்கள்ல கிராமங்கள்ல என்ன சொல்லி வளர்த்துறாங்க?
ம்.
சாதிய உணர்வை தான் ஊட்டி ஊட்டி வளர்த்துறாங்க.
ம். ம்.
எப்படி சோறு ஊட்டுறாங்களோ அது மாதிரி சாதியை நம்ம வந்து இப்படிதான் இருக்கணும், சோத்துக்கே வழி இல்லைனாலும் அவங்களுக்கு வந்து அந்த உணர்வை மட்டும் அங்க நிறைய ஊட்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம். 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 இப்போ தொடர்ச்சியா இதுல நீங்க ஒர்க் பண்றீங்க. நிறைய ஆணவ கொலை பத்தி புத்தகங்கள் வருது, நிறைய வாசிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஆனாலும் இன்னைக்கு ஈவன் சுஜித்தும் படிச்சிருக்காரு, இது தப்புன்னு தெரியும், அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும், நாளைக்கு இவன் பையன் வெட்டிட்டானா அவன் எதிர்காலம் என்ன ஆகும்னு எல்லாம் தெரிஞ்சும் அவன் அந்த இடத்துக்கு தள்ளுற அந்த அவங்க அப்பா அம்மாவோட மனநிலையை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னு என்னால யூகிக்க முடியுதுன்னா, இது இந்த அளவுக்கு பெருசாகாது.
ம். ஓகே. அவங்களே ஒரு பிரேக்கப் பண்ணிக்குவாங்க.
ஏன்னா நம்ம காவல் கல்யாணம் வரைக்கும் அவங்க போக மாட்டாங்க.
ம். போக மாட்டாங்க.
ஆனா அதையும் மீறி இது பண்ணுனாலும், இப்படி நம்ம இவங்க கொலை பண்றதுக்கு பிளான் பண்ணுனாலும் இது ஒரு இவ்வளோ பெரிய விஷயமா ஆகாது.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் காவல்துறையில இருக்கோம், நாளைக்கு அவன் வெட்டிட்டு உள்ள போனானா அவனை நம்ம வெளியில எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு அவங்களுக்குள்ள இருந்திருக்கும்.
ம். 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 ம்.
இது அதை எல்லாத்தையும் தாண்டி மக்களோட போராட்டம் மூலமா எல்லாத்தையும் மாத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். இதுல எதிரணியில வைக்கிற இன்னொரு முக்கியமான இருக்கு, ரெண்டு குடும்பத்துக்குள்ள சண்டை, அதுல ஒரு கொலை நடந்திருக்கு, அது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் போகுது. இதுல அரசியல் எங்கிருந்து வந்தது? இப்ப அவங்க திரு கவின் அவங்க அப்பா சொல்றாரு, திருமாவளவன் வருவாரு, வந்து எங்களுக்கு நீதி வாங்கி கொடுப்பாருன்னு. அவரு தான் முதல்ல இதை அரசியல் இடத்துக்கு நகர்த்துறாரு, அவரே அந்த பேரை பயன்படுத்துறாரு. அப்ப நாங்க எங்களுடைய ஜாதி தலைவர்களா வரட்டுமா அப்படின்னு எதிரணியில கேட்கறாங்க. இது ஒரு பெரிய ஜாதிய முதலையா உருவாக்குறீங்க, தென் மாவட்டங்கள் சுமூகமா தானே இருக்கு, ஏன் தேவையில்லாத ஒரு பதட்டத்தை உருவாக்குறீங்கன்ற ஒரு பார்வை இருக்கே, அதை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு இது.
ம். ம்.
சாதிய சிக்கலை மோதலை உருவாக்குறாங்கன்றது.
ம். ம். ம்.
நீதிக்காக நிக்கிறதும் சாதிக்காக நிக்கிறதும் வேற. யாரு பாதிக்கப்படுறாங்களோ அவங்க கூட எப்பயுமே திருமா நின்னு இருக்காரு.
ம்.
வேற பொண்ணுங்க வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும், வேற சாதியை சார்ந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், இல்ல வேற யாருக்காவது இது மாதிரியான சம்பவங்கள் நடந்திருந்தாலும் நிறைய இடத்துல தோழர் திருமா குரல் கொடுத்திருக்காரு, அவங்களுக்காக உடன் நின்னு இருக்காரு.
ம். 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 ம்.
அப்படி இருக்கிற ஒரு நபரை நீங்க வந்து ஒரு சாதிய தலைவனாவே நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அது உங்களோட பார்வைக்கான குறைபாடு.
இல்ல, அவங்க அப்பா தானே அதை பேசுறாரு, அவரு தான் சொல்றாரு, கவின் அவங்க அப்பா தான் பேசுறாரு, அவரு தான் அப்படி அவரை பிராண்ட் பண்றாரு அப்படின்றாங்க.
கவினாப்பா வந்து அவர், ஆமா, அவரை வந்து நம்புறாங்க.
ம்.
ஏன் நம்புறாங்கன்னு இருக்குல்ல.
ம்.
அவர் வந்து மக்கள்கிட்ட அவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க.
ம்.
சாதாரணமா யாரையும் அப்படி நம்பிட முடியாது.
எஸ்.
இத்தனை பேர் இருக்கும்போது அவரை நம்புறாங்கன்னா அவர் அதுக்கான நிக்கிறவரு, அதுக்காக குரல் கொடுக்கிறவரு, இதுக்கு எதிராக அவர் நிப்பாரு, நேர்மையா இருப்பாரு அப்படிங்கிறத மக்கள் கிட்ட அவர் வந்து நிரூபிச்சிருக்காரு, தன் வாழ்க்கையில வாழ்ந்து காட்டியிருக்காரு.
ம். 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 ம்.
அது நீங்க சொல்ற சாதி தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் சாதிக்காக நிக்கிறவங்க, இவரு நீதிக்காக நிக்கிறவர்.
ம். ம். இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இவர் வந்ததுக்கு அப்புறம் இப்ப அவங்க இப்ப நான் நிறைய இது எதிரணியில இருக்கிறவங்களை 2-3 பேர் நேர்காணல் பண்ணும்போது இவர் ஏன் வந்தாரு, இப்ப நாங்களாம் உள்ள போட்டுமா, நாங்க உள்ள போனா என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போய் உங்க சாதியை நீங்க காப்பாத்துங்க, அந்த வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க.
ம். ம். அப்ப இது தேவையில்லாத ஒரு பதட்டத்தை உருவாக்குதுல்ல, ஏன் அந்த பதட்டத்தை உருவாக்குறீங்க? ஒரு கொலை நடந்திருக்கு, சட்ட ரீதியான நடவடிக்கை நடக்கும், அந்த லெவல்ல பாருங்க அப்படின்றாங்க.
இது வெறும் கொலை அல்ல, இது சாதிய ஆணவ படுகொலை.
ம்.
எப்படி இது வெறும் கொலையா பார்க்க முடியும்? ஒரு குடும்பம் சாதியின் ரீதியாக ஒரு பையனை படுகொலை பண்ணியிருக்கிறத இது சமூக கொலை, சமூகம் சேர்ந்து பண்ணியிருக்கிறது, சமூகத்தினால நடந்திருக்கிற ஒண்ணு, இது ஒரு தனி குற்ற வகை.
ம். ம்.
அதை வந்து நீங்க எப்படி அதை ஒரு சாதாரண கொலை கூட நீங்க பண்ண முடியும்?
ம்.
ஒற்றுமை ஒன்ன வச்சு பேச முடியும்?
ம். இப்போ சமீபத்துல நம்ம ஒரு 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 1.5 மாசத்துக்கு முன்னாடி அஜித் அவர் படுகொலை நடந்தது, காவல் மரணம் நடந்தது. எல்லா கட்சிகளும் குரல் கொடுத்தாங்க, அரசு களத்துக்கே போனாங்க.
அப்படி பார்த்தா எல்லா கட்சிகளும் அதுக்கு குரல் கொடுத்தாங்க, எல்லாரும் போய் களத்துக்கே போனாங்க, எல்லாரும் கூட நின்னாங்க. இப்போ தவெக விஜய் அவர்கள் இப்ப வரைக்கும் கவினோட வழக்குக்கு ஏதாவது கவினோட படுகொலைக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல.
இப்போ ஏன் தெரிவிக்கலன்னு நினைக்கிறீங்க?
சாதிதான். ஏன்னா அடுத்த மாசம் அவங்க மாநாடு வைக்கிறாங்க, மதுரையில மாநாடு நடத்துறாங்க, அந்த சாதி ஓட்டு போயிடும்.
ம். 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 ம்.
இப்ப அவரு எலெக்ஷனுக்கு வராதுக்கு முன்னாடியே அந்த சாதிய பின்புலங்களை அவர் கைப்பற்ற நினைக்கிறாரு.
ம்.
அதுதான் உண்மையா இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரியாரையும் அம்பேத்கரையும் முன்னிறுத்தினேன்னு சொன்னவரு இன்னைக்கு ஏன் கவினோட படுகொலைக்கு வாயையே திறக்காம இருக்காரு?
ம். இல்ல, நீங்க சொல்ற அப்படி அந்த லாஜிக் படி பார்த்தா இவர் இந்த சைடு நிக்கிறாருன்னா, நீங்க இந்த சைடு நிக்கிறீங்க அப்படின்னா அப்ப இந்த பக்கம் இருக்கிறவங்க வாக்கும் போகும்ல, அப்ப அதையும் அவர் உணரணும்ல.
அதிமுகவும் இருக்காரு.
அப்ப அதனால நம்ம இது கருத்து சொல்ல வேண்டாம்னு அமைதியா இருக்காரோ?
ஆமா, அதை உணராம நம்ம அமைதியா இருந்துட்டோம்னா நம்ம நடுநிலையா இருந்துட்டோம்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இப்ப முதல்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்சி ஆட்சியில இருந்தா அவங்களுக்கு எதிராக நடக்கிறதெல்லாம் சுட்டி காட்டி பேசி அவங்களை குற்றம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஏன் அதிமுக இப்ப வரைக்கும் ஆணவ படுகொலை பத்தி பேசல?
ம்.
ஏன் வந்து தவெக பேசல? ஏன் நாம் தமிழர் கட்சி பேசல? நாம் தமிழர் கட்சி இதுல விட ஒரு படிப்படி மேல போய் குடிபெருமை பேசுறாங்க.
ம்.
குடிபெருமை எதுக்காக இங்க எதை நிலைநாட்ட போகுது? சாதி பெருமையை தானே நிலைநாட்ட போகுது, சாதியை தானே தூக்கி பிடிக்க போகுது.
சாதி. ம்.
அதை வச்சுட்டு நீங்க எப்படி சாதி ஒழிப்ப முன்னிறுத்தலாம்? இங்க எல்லாரும் அதுக்கு அடுத்தது இந்து இந்துன்னு சொல்லி ஒன்னா சேருங்க ஒன்னா சேருங்கன்னு பிஜேபி சொல்றான்.
ம்.
அப்ப பிஜேபி சொல்றா அப்படின்னா செத்து போய் இருக்கிறது இந்து தானே, கொலை பண்ணுனது இந்து தானே, டேய் நீ தப்பு பண்ணிருக்கடா அப்படின்னு அவன்கிட்ட போய் சொல்ல முடியுமா?
ம். ம். ம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.